தேசிய மக்கள் மன்றத்தில் இணைந்திட இணையதள அழைப்பு மூலம் ரீகன் ஜான்குமார் பொதுமக்களுக்கு அழைப்பு. புதுவையில் தேசிய மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் மக்கள் சேவையும் பொதுமக்கள் நலன் கருதி எளிய முறையில் தொடர்பு கொள்ளும் வகையில் இணையதளம் வழியாக மன்ற உறுப்பினர்களை சேர்ப்பதற்கு அட்மின் மணிகண்டன் மற்றும் குழுவினர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி சிறப்பாக செய்து வருகிறார்கள். அதன் தொடர்ச்சியாக பொதுமக்கள் சேவையை அதிகப்படுத்த J C M மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் இணையதள செயலியை உருவாக்கி சமூக ஊடக வழியாக எளிய முறையில் சென்றடைய வழிவகை செய்துள்ளார். இதன் மூலம் இளைஞர்கள், பொதுமக்கள் மற்றும் சமூக அமைப்புகள் சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டினின் பங்களிப்புடன் உங்கள் பகுதி பிரச்சினை தீர்வு காண தொடர்பு கொள்ள கியூஆர் கோடு வழங்கப்பட்டுள்ளது. ஏழை எளிய மாணவர்கள் கல்வி கற்கவும், இலவச கல்வி, முதியோர்கள் இலவச மருத்துவ உதவி பெறவும், உங்கள் பகுதிகளின் சுத்தம் மற்றும் சுகாதாரத்தை பாதுகாக்கவும் H T T P S colon double slash J C M மக்கள் மன்றம் டாட் ஆப் இந்த செயலி மூலம் உறுப்பினர்களாக சேர்ந்து புதுச்சேரியை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல நாமும் இணைந்து பாடுபடுவோம் என்று தேசிய மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் கூறியுள்ளார். புதுவையின் பொது பிரச்சினைகளை ஏழை எளிய மக்களுக்கு கிடைத்திட J C M மக்கள் மன்றத்தை நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் தொடர்பு கொள்ளும் வகையில் உருவாக்கியுள்ளார்கள். இது புதுவையில் வாழும் மக்கள் மத்தியில் வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றுள்ளது.